ஏனுங்க, என் பையனுக்கு இந்த வருஷம் கல்யாணம் பண்ணிருவீங்களா?
என்னங்க இப்படி பொசுக்குன்னு கேட்டு போட்டீங்க? இந்த தரகர் அம்பலத்தை வந்து நடக்காம இருக்குமா? வர்ற ஆவணி மாசமே முகூர்த்தத்தை ரெடி பண்ணிருங்க, முகூர்த்த நாள ரெடி பண்ணிருங்க, கல்யாணத்தை பட்டுன்னு முடிச்சு போடுவோம்.
பொண்ணு இருக்குதுங்களா?
இங்க பாருங்க, இந்த பைய பூரா பொண்ணு ஜாதகம் தான். இந்த அம்பலத்தான் தான் பார்த்து ரெடி பண்ணணும்னு பொண்ணு வீட்டுக்காரங்கள ஒத்த கால்ல நிக்கிறாங்க. நான் தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னங்க பண்றது, எல்லாம் பொண்ணு கிடைக்கலன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எங்கிட்ட பாருங்க, ரெண்டாயிரம் ஜாதகம் பொண்ணு ஜாதகம் இருக்குது. நம்ம ராசி அப்படிங்க.
அப்படிங்களா? சரி சரிங்க.
சரி சரிங்க, நல்ல நேரம் முடிய போகுது. பையனோட ஜாதகத்தையுமே தட்டுல ஒரு பத்தாயிரத்தி பதினோரு ரூபாயும் எடுத்து வச்சு கொண்டாந்து வைங்க.
என்னங்க தரகரே, எல்லாம் ஆயிரம் ஐநூறு வாங்குவாங்க, நீங்க என்னமோ பத்தாயிரம் ரூபாய் கேக்குறீங்க.
ஏனுங்க, நம்ம வீட்டு பையன்கிட்ட போய் நான் கமிஷன் வாங்குவேங்களா? மத்த ஆறு புரோக்கர் இருக்கிறாங்க, அவனுங்க எல்லாம் பணம் பணம்னு அரிசி எடுப்பானுங்க. பணம் குடுக்கலின்னு வைங்க, காரியத்தை கெடுத்து விட்டுருவானுங்க. ஏன்னா நம்ம பையனுக்கு வயசு முப்பதுக்கு மேல ஆச்சு இல்லைங்க, பட்டுன்னு ஏதாவது பார்த்து பண்ணணும் இல்லைங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தாங்க. போய் எடுத்துட்டு வாங்க போங்க,
நீங்க சொன்னா சரிங்க. இந்தாங்க பையனோட ஜாதகம்.
தட்டுல வச்சு கொடுங்க.
இந்தாங்க பத்தாயிரம் ரூபாய் பணம் இருக்குதுங்க.
பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்குங்க.
ஐயோ, பால் காசு ரெண்டாயிரம் இதுலயே சேர்த்து வச்சுட்டுனுங்க.
ஏனுங்க என்னாச்சுங்க? ஆடடா, வெச்ச பணத்தை எடுத்தா காரியம் பலிக்காதுங்களே.
காரியம் பலிக்காதுங்களா? சரி இருந்துட்டு போகுது விடுங்க.
ஆமாங்க, இதுல வந்து ஒரு பைசா நான் எடுக்க மாட்டேங்க. எனக்கு வந்து வாயு சுத்தமா இருக்கணும், நாக்கு சுத்தமா இருக்கணும், சொல்லு சுத்தமா இருக்கணுங்க. பொய்ய பித்தலாரு நமக்கு சுத்தமா ஆகாதுங்க. இல்லைன்னா இத்தனை வருஷம் புரோக்கரா இருக்க முடியுங்களா?
அதனாலதான் உங்களை வர சொல்லி இருக்கிறோம்.
சரிங்க, பையன் என்ன பண்றா, என்ன எதிர்பார்க்கறீங்க?
எதிர்பார்ப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. பொண்ணு மட்டும் இருந்தா சொல்லுங்க, நகை போட்டே கட்டிட்டு வந்துருவோம்.
அதுவும் சரிதானுங்க.
என்ன ஒரே பிள்ளையா இருக்கிற பக்கம் பாத்தீங்கன்னா அங்கத்த சொத்தும் கொஞ்சம் நம்ம பக்கம் வந்துரும் இல்லைங்க. என்னங்க நான் சொல்றது?
சரி விடுங்க, நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்களோ அப்படியே ரெடி பண்ணிடுவோம். ஆமா, பையனுங்க காணா.
கட்டுத்தரையில மாட்டை கட்டிட்டு சாணி எடுத்துட்டு வர போயிருக்கான், வந்துருவானுங்க.
என்னங்க இந்த காலத்து பிள்ளைகளாம் படிச்சு தொலைஞ்சிட்டாங்க. அதான் கொஞ்சம் தேடணும்னு வைங்களேன் நம்ம பையனுக்கு. ஒன்னும் பிரச்சனை இல்லை, இருபது ஏக்கரை தோட்டம் இருக்குதுல்ல, ரெடி பண்ணிக்கலாம் விடுங்க.
உங்க பொறுப்பை ஒப்படைச்சாச்சு போங்க.
நம்ம ஊர்ல இந்த மரம் முடுங்கி கவுண்டர் இருக்கிறாரு இல்லைங்க, அவரு பையனுக்கு நீ எப்படியாவது கல்யாணம் நீ ரெடி பண்ணி ஆகணும்னு ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தோட வந்து நம்ம ஊர்ல உட்காந்துட்டாங்க. அப்புறம் பார்த்து ரெடி பண்ணணுங்க. வர தையல் கல்யாணங்க அந்த பையனுக்கு.
அட அந்த பையனா, அவன் மொச வேட்டையாடிட்டு சுத்திட்டு இருந்தானே, அவனுக்கே ரெடி பண்ணிட்டீங்களா? அப்ப நம்ம பையனுக்கு நீங்க பண்ணிருவீங்க.
நான் ஒரு காரியத்துல இறங்க மாட்டேங்க, இறங்கிட்டுன்னா அதை முடிக்காம விட மாட்டேங்க, புரியுதுங்களா? அந்த இந்த மா முகூர்த்தத்திலேயே நாம ஆறு கல்யாணம் ரெடி பண்ணியிருக்கிறேங்க. எங்கேயும் நிக்கிறக்கே நேரம் இல்லைங்க.
இத பாருங்க, இந்த ஜாதக பையனுக்கு செட் ஆகுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பொறுத்த வரு. சாமி ரூம்ல வச்சுட்டு மஞ்சளை பூசிட்டு போய் பார்த்துட்டு ஜோசியார ரெடி பண்ணுங்க. இந்த புள்ள நான் சொன்னா சரிங்க சரின்ட்டுதுங்க. ஓகேங்களா? புள்ள அருமையான புள்ளைங்க, தங்கமான குணம்.
என்னங்க ஒரு ஜாதகத்தை குடுக்குறீங்க?
மத்தவங்களாட்ட பத்து ஜாதகம் இருபது ஜாதகம் கொடுத்து பித்தலாட்ட பொய்யெல்லாம் நான் பேச மாட்டேங்க. ரெண்டு ஜாதகம் தான் கொடுப்பேன், ரெண்டுல ஒண்ணு சூட் ஆயிருக்கு பையனுக்கு. புரியுதுங்களா? அடுத்த முகூர்த்தத்தையே பையனுக்கு கல்யாணம் ரெடி பண்ணிடலாம். நீங்க நம்பிட்டீங்களா?
ஆ சரிங்க.
இந்த ஜாதகத்தை நீங்க நம்பிக்கையோட பாருங்க. இருபது பவுன் போடுவாங்க. தோட்டம் ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்குது, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேல விக்கி. என்ன சொல்றேங்க, இந்த ஜாதகம் மட்டும் சூட் ஆச்சுன்னு வைங்க, ஜாம் ஜாம் முடிச்சிடலாம். அந்த குடும்பம்னா அந்த புள்ளைய நான் சொன்னா கேட்டுக்குங்க.
மறுபடியும் எவ்வளவு பணம் கொடுக்கணுங்க?
பணம் எல்லாம் நம்ம எப்பவுமே பெருசா கேட்க மாட்டேங்க. இந்த வர்றப்ப மட்டும் வாரத்துல ஒரு தடவை வருவாங்க. வர்றப்ப மட்டும் இந்த கல்யாணம் ரெடி ஆகிற வரைக்கும் வாரம் ஒருக்கா வருவேன். வர்றப்ப மட்டும் ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருங்க. அதுவும் எனக்கு கிடையாதுங்க. அந்த மத்த புரோக்கருக்கெல்லாம் இந்த பஸ்ஸுக்கு டீக்கு இந்த பெட்ரோல் செலவு இதுக்காகத்தானுங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம கொடுக்கணுமில்ல. அப்ப நம்ம நம்ம கை காசு காட்டு போட்டு செய்ய முடியாது இல்லைங்களா? எனக்கு நான் என்ன சொல்றேங்க, எனக்கெல்லாம் நீங்க ஒண்ணும் வேண்டாம், நம்ம பையனுக்கு நல்ல காரியம் நடந்தா போதுங்க. அப்புறம் கல்யாணம் முடிஞ்சுன்னா வேணா நீங்க பார்த்து ஏதோ ரெண்டு பவுன்ல மூணு பவுன்லயே ஏதோ ஒரு மோதிரத்துக்கு இது பண்ணி போட்டீங்கன்னா அதுவே போதுங்க. நான் பெருசாவெல்லாம் எதுவும் எதிர்பார்க்க மாட்டேங்க. மத்தவங்களுக்கெல்லாம் வேணா ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ கொடுத்து ஆட்டி விட்டுலாங்க. என்னங்க நான் சொல்றதுங்க? நான் உத்தரவு வாங்கிட்டுங்களா? போயிட்டு வரேங்க. பாருங்க, ஏகப்பட்ட போனு மேல போனுங்க. இத்தனை ஜாதகத்துக்கு நான் ரெடி பண்ணணும். ஒருத்தனையே பண்ண சொன்னா என்னங்க பண்றது? சரி, நான் கிளம்புறேங்க.
நீங்க சொன்னா சரிங்க. புள்ள எண்ணூறு என்ன படிச்சிருக்குன்னாவது பாப்போம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா எனக்கு மாப்பிள்ளை பாக்கற கொடுத்த ஜாதகத்தையா இன்னும் பொண்ணு பாக்கற குடுத்துட்டு இருக்கிறீங்க? என் பையனுக்கு என் ஜாதகத்தையே குடுக்குறீங்களாடா? பத்தாயிரம் ரூபாய் வேற இதுல ஏமாத்திட்டு போயிட்டான்.
ஹலோ, ஆ சொல்லு சங்கட்டி.
எனக்கு போன வாரம் நாம ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கினோமில்லங்க ஐம்பதாயிரம்.
ஆமா, அந்த பொள்ளாச்சி பார்ட்டி
அவங்க வேறு பொண்ணை பார்க்குறோன்னு சொல்கிறாங்களே.
பொண்ணு பார்க்கணுங்கிறாங்களா? சரி சரி, நீ என்ன பண்ற, அந்த சேலத்துக்காரி இருக்குதா இல்ல, அது அப்ப அந்த நாடகத்தில் நடிக்க வந்தா இல்ல, அந்த அவளை கொஞ்சம் அம்மா மாதிரி சேலை கட்டிக்கிட்டு கூட ஒரு பிள்ளை ஒண்ணு நடிச்சு இல்ல, அந்த பிள்ளைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து நீட்டா பூ எல்லாம் வச்சு ஸ்டாவனி வாவடையெல்லாம் போட்டு கூட்டிட்டு வந்து அந்த கோயிலுக்கு ஆஹ் அந்த பையனை காமிச்சிருவோம். பிள்ளை கேட்டா மாப்பிள்ளை எனக்கு நல்லா பிடிச்சிருக்குன்னு சொல்ல சொல்லிரு. ஆஹ் நான் அதை வச்சு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ இந்த ஒரு இந்த பாஞ்சு நாள்ல வாங்கிடுறேன். அந்த குடும்பத்துல பிள்ளைக்கு ஓகே ஆகி போச்சு, அந்த புரோக்கர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பணத்தை வாங்கிடுறேன். அப்புறம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு என்னங்க பண்றது, புள்ள எங்கேயோ படிச்சு பக்கமே ரெடி பண்ணி ஓடி போச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். ஆஹ் ஆஹ் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கிடலாம் விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா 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 ஆமா, நம்ம சம்பாதிக்கணும் எல்லாம் பண்ணிதான் ஆகணும். ஆஹ் புள்ள நல்லா அழகா இருக்கறனால பையனுக்கு பிடிச்சிரு, நல்ல வசதின்னு சொல்லிடுவோம். ஆமா, தோட்டம் ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குன்னு சொல்லிடுவோம். பிள்ளைக்கு முடிச்சு போச்சுன்னு கல்யாணம் ரெடி பண்ணிடல, இதை விட்ட வேற பக்கம் போயிரும் சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கிட்ட பேசி நான் ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா வாங்கிடுறேன். அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், புள்ளை ஓடி போச்சுன்னு சொல்லிடுவோம். என்னன்னு சொல்றது? ஆஹ் ஆஹ் சரி, அந்த பொள்ளாச்சி கோயிலுக்கு வர சொல்லி. ஆ ஆ சரி.
பத்தாவதுக்கு பால் காசு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சிருந்தேன், அதையும் சேர்ந்து புடுங்கிட்டு போயிட்டான். இனிமே இந்த புரோக்கர் கூட்டத்தை உள்ளேயே விட்டுறாதீங்க. என்ன மாதிரிதான் நீங்களும் நிறைய இழக்கணும். ஆனா கண்டிப்பா அவன் கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்க மாட்டான்.
எல்லாருமே திருடங்கதான்.